ගරු වෛද්‍ය සත්‍යලිංගම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට කාලය විනාඩි අටක් තියෙනවා.
சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த சபையிலே நான் மூன்று பிரதமான பிரதானமான விடயங்களை பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, முதலாவதாக ஜனாதிபதி அவர்களுடைய உரை தொடர்பாகவும், இரண்டாவதாக இந்த எங்களுடைய குறைநிரப்பு பட்ஜெட் சம்பந்தமாகவும், மூன்றாவதாக வெள்ள அனர்த்தம் தொடர்பாகவும் பேசலாம் என்று இருக்கின்றேன். இந்த இலங்கையினுடைய பத்தாவது பாராளுமன்றத்திலே ஒரு மக்கள் பிரதிநிதியாக பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்த வடகிழக்கு மாகாணத்திலே வாழுகின்ற அனைவருக்கும் முதற்கண் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக எங்களுடைய கட்சிக்கு நான் நன்றியை தெரிவிப்பதோடு, இந்த சபையிலே ஒரு தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைத்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு என்னுடைய பாராட்டுக்களை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேசிய மக்கள் சக்தி உட்பட இந்த சபையிலே இருக்கின்ற இருபத்தி ரெண்டு பெண் பிரதிநிதிகளுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சபையிலே இலங்கை இலங்கையிலே இருக்கின்ற விசேட தேவைக்குட்பட்ட அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற விசேட தேவைக்குட்பட்ட சக பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். நாங்கள் எதிர்கட்சி என்று சொல்லி இங்கு இருந்தாலும் அரசாங்கம் இந்த அரசு செய்கின்ற முன்னேற்றகரமான முற்போக்கான அனைத்து விடயங்களுக்கும் எங்களுடைய கட்சி உறுதுணையாக இருக்கும் என்று என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனக்கு வயசு ஐம்பத்தாறு. இந்த ஐம்பத்தாறு வருடங்கள் சிறு வயதிலிருந்து எங்களுடைய மனநிலை பொதுவாக எப்போதும் எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மனநிலையோடு தான் நாங்கள் வளர்ந்து வந்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் ஏனையவர்களுடன் சமனாக நடத்தப்படவில்லை என்ற உண்மை, அந்த எண்ணம் சிறு வயதிலிருந்து எங்களுடைய மனத்திலே இருந்திருக்கின்றது. எனது தந்தையார் ஒரு கம்யூனிசவாதி. அவர் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் நீண்ட காலமாக இந்த நாட்டிலே இருந்தவர். அவருடைய வளர்ப்பிலே வந்த வந்தவன் நான். எனக்கு இனம், சாதி, சமயம், குலம் என்ற வேறுபாடு எனக்கு இல்லை. நான் எல்லோரையும் மனிதனாகத்தான் நான் பார்க்கின்றேன். இருந்தபோதும் கூட இந்த வெறுப்பு மனநிலை என்பது ஏன் வந்தது என்பதை இந்த சபை உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு ஒரு தேசிய கீதம் இருக்கிறது, இந்த நாட்டுக்கு ஒரு தேசிய கொடி இருக்கின்றது. இந்த தேசிய கீதத்தையும் தேசிய கொடியை கூட மற்றவர்கள் மதிப்பளிக்கும் அளவுக்கு மதிப்பளிக்க முடியாத ஒரு மனநிலை எங்களிடம் இருந்தது. இதற்குரிய எண்ணத்தை நான் சொல்றேன் என்றதை இந்த சபை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்போது இங்கு பதவியை ஏற்றிருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டு இந்த அரசாங்கம் இவ்வாறான மனநிலை எழாத வகையிலே இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து பிரஜைகளையும் சமனாக நடத்துகின்ற ஒரு முறைமையை கொண்டு வர வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இங்கு தனது உரையிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். நாங்கள் இந்த நாட்டிலே சாந்தியும் சமாதானமும் இருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டார். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நடத்தை மாற்றம் அல்லது மனநிலை மாற்றம் என்பது ஒரு பெரிய ப்ரோசஸ். அது ஒரு நாளில் ஏற்பட்டுவிட முடியாது. ஆகவே நாங்கள் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த நம்பிக்கையை யார் முதலில் ஏற்படுத்துவது, அல்ல அந்த நம்பிக்கையை நாங்கள் எப்படி ஏற்படுத்தலாம் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே ஒரு அரசாங்கம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினுடன் இருக்கின்ற அரசாங்கம், எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற அவச அரசாங்கம் உங்களுடைய பக்கத்தில் இருந்து அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற விடயத்தை தொடங்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். உதாரணமாக நாங்கள் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயத்தை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது. இந்த மாதம், கடந்த மாதம் இறந்தவர்களை நினைவேந்துகின்ற செயற்பாட்டை தடுக்காமல் ஒவ்வொருவரும் தனது உற்றார், உறவுகள், நண்பர்கள் இந்த யுத்தத்திலே இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கம் தடை போடாமல் இருந்ததற்கு நான் என்னுடைய மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது ஒரு நல்லெண்ண முயற்சி. அதே வாறாக இன்னொரு விடயத்தை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். எங்களுடைய இறந்த உறவுகள், யுத்தத்திலே இறந்த உறவுகள் புதைக்கப்பட்ட இடங்கள் இன்றும் சில இடங்களிலே இராணுவ முகாமாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு நான் வாழுகின்ற வவுனியா மாவட்டத்திலே ஈச்சங்குளம் என்ற பிரதேசத்திலே ஒரு துயிலும் இல்லம் இருந்தது. அந்த துயிலும் இல்லத்திலே நூற்றுக்கணக்கான பிள்ளைகள், அது யாராக இருந்தாலும் பெற்றோருக்கு, உறவுகளுக்கு, அவர்கள் உறவுகள் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் புதைக்கப்பட்ட இடம் இன்று ஒரு இராணுவ முகாமாக இருக்கின்றது. அந்த இடத்திலே போய் வருடத்துக்கு ஒருக்கா தன்னுடைய பிள்ளைகளை, சகோதரங்களை, உறவுகளை நினைவு கூறக்கூடிய வகையிலே ஒரு ஏற்பாடு வேண்டும். அந்த இடம் ஒரு மயானமாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும். அந்த இடத்தை தொடர்ந்து ஒரு இராணுவத்தினுடைய முகாமாக வைத்திருக்கும் போது நாங்கள் நினைக்கின்ற அந்த நல்லெண்ணம் கட்டியெழுப்பப்படுவதற்கு அது ஒரு தடையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதே போலதான் நீண்ட காலம் இருபத்தைந்து வருடம் முப்பது வருடங்கள் செய்த குற்றத்துக்கு அல்லது செய்யாத குற்றத்திற்கு அரசியல் கைதிகளாக நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ඔබතුමාට තව විනාඩියක් කාලයක් පවතිනවා ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்களை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறு நல்லெண்ண நடவடிக்கைகளை நீங்கள் அரசு என்ற வகையிலே செய்ய வேண்டும். இங்கு எங்களுடைய நாட்டிலே இரண்டு முக்கிய பிரதான பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த என்பிபி அரசாங்கம் எப்படி வந்தது? இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தலிலே தோழர் அனுரகுமார அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் பல மாற்றங்கள் நடைபெற்றது. அந்த உதாரணத்துக்கு ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டால் அனுரகுமார திசாநாயக்க கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் வாக்கு கிடைத்த ஒரு இடத்திலே இரண்டு மாதங்களுக்குள்ளே நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் எண்பதினாயிரம் வாக்குகள் கிடைத்தது. ஏன் அந்த வாக்குகள் கிடைத்தது என்று நாங்கள் யோசிக்க வேண்டும். ஏன் அந்த வாக்கு கிடைத்தது என்று சொன்னால், ஒரு பொது உடைமை தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு இளமையான ஒரு ஜனாதிபதி, எனக்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் தர வேணும், ஒரு ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டிலே ஊழலற்ற சமாத்துவமான ஒரு ஆட்சியை கொண்டு வருவார் என்ற எண்ணத்திலே தான் அந்த வாக்குகள் புறப்பட்டது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. කාලය අවසන්. කාලය අවසන්.
ஆகவே நீங்கள் அந்த நம்பிக்கையை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டை நீங்கள் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் நினைக்கின்ற சமாதானமும் சாந்தியும் இந்த நாட்டிலே
අවසන් කරන්න. ගරු ගරු නාමල් සුදර්ශන මන්ත්‍රීතුමා.
நடு.